ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முப்பதாம் தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஆறு. ஆனால் நம்ம கொடுத்த போர்டு கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் எல்லாம் வந்து பவரில் மிஸ் ஆயிருச்சு. எட்டு காப்னெட்டு மூணு, ரெண்டு காப்னெட்டு ஏழு. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பவரில் கொடுத்தனால நம்மளுக்கு டோட்டலாக மிஸ் ஆயிருச்சு. ஆனால் நம்மளுக்கு பாஸ் ஆக எந்த ஒரு நம்பரும் பாஸ் கிடையாது இன்னைக்கு. இது எதனால் உங்களுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நேற்றோட உள் நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது. நேற்றோட முன் உள் நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஒம்பது எடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறை மட்டும் வச்சு கேமை முடிச்சுட்டாங்க. டைரெக்டாக உள் நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த இந்த ரெண்டு நம்பர் நம்பர் வந்தனால நம்மளுக்கு எல்லா நம்பருமே வந்து மிஸ் ஆயிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளையோட கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், Kerala lottery முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது பார்த்தீங்கன்னா மாதத்தில் கடைசி தேதி. பார்த்து லிமிட்டாக விளாண்டுக்குவாங்க. ஏன்னா வந்து எப்படி விளாடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதுக்காண்டி தான் மெயினாக சொல்ல வரோம். Vennila new guessing நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நம்பருக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொன்று ஐம்பது எழுபத்தேழு தொண்ணூற்றேழு பன்னெண்டு இந்த நம்பருக்கு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா போதும் அவங்க ஒரு சார்ட் அமைச்சிடுவாங்க. இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். இந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல் பேர் சொன்னீங்கன்னா த்ரீ டி ஃபோர் டி உங்களுக்கு ஆஃபர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு, பி போர்டு பார்த்தீங்கன்னா சைபர் அஞ்சு, சி போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு. இதுதான் எடுத்திருக்கோம். உங்கள் போர்டு கெஸிங்காக இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. பிசி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு சைபர் ரெண்டு சைபர் நாலு. ஏசி பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு. ஏபி பார்த்தீங்கன்னா அறுபது அறுபத்தஞ்சி ஐம்பது ஐம்பத்தஞ்சு. பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிபிசியில் வந்து கொடுத்துருக்கிறது இதுதான். உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. த்ரீ டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு சைபர் ரெண்டு ஆறு சைபர் நாலு ஆறு ஐம்பத்தி நாலு ஆறு ஐம்பத்தி ரெண்டு. அதே அஞ்சு சைபர் ரெண்டு அஞ்சு சைபர் நா அஞ்சு சைபர் நாலு அஞ்சு அஞ்சு நாலு அஞ்சு அஞ்சு ரெண்டு. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு கண்டிப்பாக வரும். உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க, அதிகமாக எடுக்காதீங்க. நண்பர்களே, நம்ம சொல்கிற முடிக்கும் கொஞ்சம் பார்த்து லிமிட்டாக விளாண்டுக்கோங்க. அதிகமாக போட்டு காசை நஷ்டம் பண்ணாதீங்க. அதுக்காண்டி தான் நம்ம மெயினாக சொல்கிறோம். இன்றைக்கி வரும் நாளைக்கு வரும்னு சொல்லிட்டு போகாதீங்க. நம்மளுக்கு அதிர்ஷ்டம்னு ஒரு நாளைக்கு தான் வரும். அந்த ஒரு நாள் நம்ம என்றைக்கு பயன்படுத்தணுமோ அன்றைக்கி தான் பயன்படுத்த முடியும். நீங்கள் பாட்டை விளாண்டுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வர்ற அன்னைக்கு கண்டிப்பாக வெற்றி வரும். அது என்ன நம்ம உறுதியாக சொல்லுவோம். நாளைக்கு தான் வெற்றி வரும் நம்ம சொல்லவே கிடையாது. அதனால் பார்த்து விளாடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு கெஸ்ஸிங்காக கூட பார்த்துட்டு போய்க்கோங்க. ப்ளே பண்ணுறது கம்மியாக ப்ளே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம்.